ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ இன்று முதல் விருச்சக ராசிக்கு விடியல் ஆரம்பம், குட் நியூஸ். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு இந்த குரு பயிற்சி வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். நீண்ட நாள் தடை, நீண்ட நாள் தேவை, நீண்ட நாள் ஆசை, கனவு என பல காலகட்டமாக இருந்த அந்த தடைகள் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் முழுமை பெறும். அடுத்து ஓராண்டு காலகட்டம் இவர்களுக்கு யோகம் நிறைஞ்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சுபகாரியம் கைகூடும், நல்ல விஷயங்கள், குடும்பம், குடும்பத்தின் மூலம் முன்னேற்றம், நல்ல பொருளாதார நிலை உயர்வது என எல்லா விதத்திலும் இவர்கள் வாழ்வியலில் இது ஒரு விடியல் அப்படின்னே கட்டாயமாக சொல்லலாம். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு செவ்வாய ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய இவர்கள், இவர்களுக்கு சுபரானது குரு பகவான், சரிங்களா? ஏன்னா முழு முதல் சுபர் குரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ குரு பகவான் விருச்சக ராசிக்கு அவர் சுபர். அப்போ வந்து இவங்க வந்து ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறாங்க. அப்படின்றதுனால குடும்பம் அமையிறது, வாக்கு சாதுரியம், பேச்சாற்றல், முகப்பொலிவு, குடும்பம் அமையிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, பொன் பொருள் சேருவது, வருமானம் நல்லா இருக்கிறது, பண வரவு கண்டிப்பாக இருக்கும், அதை சேமிக்கக்கூடிய செயலும் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் திருமணம், காதலில் வெற்றி பெறுறது, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, பூர்வீக புண்ணியம் கிடைப்பது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கிறது, இவர்களுடைய முயற்சிக்கான பலன் முழுமையான வெற்றியை அடையக்கூடிய அமைப்பு என எல்லா விதத்திலும் சிறப்பான யோகத்தை நிச்சயமாக வந்து பெறுவாங்க. அதன் மூலம் வந்து இவர்களுக்கு இது யோகம் நிச்சயமாக இருக்கும். அடுத்து ஒரு வருட காலகட்டம் பொதுவாகவே விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு குருவினுடைய நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவானுடைய பார்வை விருச்சகத்துக்கு கிடைக்கிறதுனால நிச்சயமாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. ஒரு பொன்னான நேரம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முழுமையான யோகத்தை முழு நிறைவோடு பெற இயலும். யோகம் முதல் தர யோகமாக இருக்கக்கூடும். அதனால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகரமான ஒரு செயல் உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருக்கார். உங்களுடைய நட்சத்திரநாதன் சனீஸ்வர பகவான், அவருடைய பார்வையும் இருக்குது. எனினும் குரு பார்வை இணையும் பட்சத்தில் இது உங்களுக்கு நல்ல யோகத்தை தரும். அடுத்து ஒரு வருட காலகட்டம், அதாவது முற்பகுதி அல்லது மையப்பகுதி அல்லது எண்டிலாவது உங்களுக்கு அது ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் கட்டாயமாக வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதனால் எதை பற்றியும் பெருசாக நீங்கள் மனதில் கவலை கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது. விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இது அதிர்ஷ்டமான ஒரு காலம், யோகம் நிறைந்திருக்கக்கூடிய சரியான நேரமும் கூட. அதன் மூலம் யோககரமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு இது ஒரு பொற்காலம் தாங்க. உங்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு தெளிவையும் கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது முழுமையாக இருக்கும். உங்களுடைய உற்சாகத்துக்கு இது ஒரு உத்வேகமாக இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுடைய ஏற்றம் இனி சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை நல்லா உயர்ந்திருப்பது மட்டுமின்றி வாழ்வியலில் மிக உயர்ந்த இலக்கையும் மிக உயர்ந்த நிலையையும் கட்டாயமாக வந்து அடைவீங்க. நிச்சயமாக வந்து விருச்சக ராசிக்கு இந்த குரு பயிற்சி ஒரு பொற்காலம் ஆரம்பம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து உண்மைதாங்க. அந்த அளவுக்கு நல்ல நேரமும் நல்லது ஒரு செயலும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். இனி உங்களுடைய வாழ்வியல் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.